ஒருமுறை சத்தியலோகத்தில் உள்ள பிரம்மனை சில தேவர்கள் சென்று தரிசித்தனர். அப்போது அவர்களிடம், நீங்கள் என்னை பூஜை செய்யுங்கள் என்றார். ஆனால் அந்த வார்த்தையை சரியாக புரிந்து கொள்ளாத தேவர்கள் தங்களை தாங்களே பூஜித்துக் கொண்டனர். இதைக் கண்ட பிரம்மா, ஏ மூடர்களே, நீங்கள் அறிவற்றவர்களாக போவீர்கள் என்று சபித்தார். தங்கள் தவறை உணர்ந்து வருந்திய தேவர்கள் சாப விமோசனம் கேட்டனர். அதற்கு பிரம்மதேவன், நீங்கள் என் மகன்களிடம் சென்று சாப விமோசனம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். தேவர்கள் பிரம்மபுத்திரர்களிடம் சென்று வணங்க அவர்கள் தேவர்களை பார்த்து புத்திரர்களே என அழைத்தனர். பின், உங்கள் சாபம் விலகிவிட்டது, உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சந்தோஷமாக செல்லுங்கள் என்றனர். இதனை பார்த்த பிரம்மதேவன், என் மகன்கள் உங்களை புத்திரர்களே என்று அழைத்தனர். நீங்கள் அவர்களை வணங்கி சாப விமோசனம் பெற்றீர்கள். இன்று முதல் என் புத்திரர்கள் பித்ருக்கள், பித்ரு தேவதைகள் என்று அழைக்கப்படுவார்கள். யார் இவர்களை பூஜிக்கின்றனரோ அவர்களுக்கு பித்ரு தோஷம் விலகும் என்றார். கவ்யவாகன், அனலன், சோமன், யாமன், அரியமான், அக்னிஸ்வார்தன், பர்ஹிஷதன் ஆகிய 7 பேரும் பித்ரு தேவர்களாக இருக்கிறார்கள். பித்ருதோஷம், பித்ரு சாபம் என்பது ஒருவருக்கு அவருடைய முன்னோர்களால் வருவதாக சிலர் சொல்வார்கள். ஒரு மகன் தன்னுடைய தாய் தந்தையை உயிருடன் இருக்கும் பொழுது கவனிக்காவிட்டால் கூட, பசியால் வாடிய போதும் துன்பத்தை அனுபவித்த போதும் அந்த தாயும் தந்தையும் தன்னுடைய பிள்ளையை சபிக்க மாட்டார்கள். அப்படி இருக்கையில் இறந்த பிறகு சாபம் இடுவார்களா என்ன? பித்ரு தோஷம், சாபம் என்பது நம் தாய், தந்தை, தாத்தா, பாட்டியால் வருவது அல்ல. அவர்களை சரியாக பராமரிக்காவிட்டால் பித்ரு தேவதைகள் நமக்கு கொடுக்கக்கூடிய சாபம்தான் பித்ரு சாபமாகும். உயிருடன் இருக்கும் பொழுது தாய் தந்தையை பராமரிக்காத மகன் அவர்கள் இறந்த பிறகு வெகு சிறப்பாக சிரார்த்தம் செய்தாலும் அது காக்கை தின்னும் மலத்திற்கே சமம். இதை நன்கு மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மகனால் கைவிடப்பட்ட தாய் தந்தையரை மகள் பராமரிக்கும் பட்சத்தில் அவர்கள் இறந்த பிறகு சிரார்த்தம் செய்த புண்ணியம் மகளையே சென்று சேரும். ஒருவரின் தாய் தந்தையர் அல்லது தாத்தா பாட்டி இறந்த பிறகு அவர்கள் நிச்சயம் வேறு ஜென்மம் எடுக்க வாய்ப்பு உண்டு என்பது இந்து மதத்தின் நம்பிக்கை. அப்படி இருக்கையில் மீண்டும் பிறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சரியாகுமா என்பது பலரின் கேள்வியாக இருக்கிறது. மேலும் அப்படி நாம் அவர்களுக்கு கொடுக்கும் தர்ப்பணம் அவர்களுக்கு போய் சேருமா? அதன் மூலம் நமக்கு புண்ணியம் கிடைக்குமா என்ற கேள்விகளும் எழுகின்றன. தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா மறுபிறவி எடுத்தால் கூட நாம் செய்யக்கூடிய எள் தர்ப்பண பலனை பித்ரு தேவதைகள் ஏற்றுக்கொண்டு நமக்கு புண்ணியத்தை தருகிறார்கள் என்பதுதான் உண்மை.